ஓ வரையாடே, எந்த மலைகளின் இடுக்குகளை உன் கால்களால் இப்போது அளந்து கொண்டிருக்கிறாய்? எனக்கு தெரியும். புல்லும் தித்திக்கும் பச்சை பசும் இலைகளும் பரவிக் கிடக்கும் பகுதியில்தான் நீ இருப்பாய். எனக்கு தெரியும். அஞ்ச வேண்டாம். இரு கையளவு மூலிகைகள்தான் என் தேவை. பழங்குடியான் ஒருவனை இன்று காலை பாம்பு கடிக்க, அவனை நான் காக்க இரு கையளவு மூலிகை தேடி உன்னிடம் வந்தேன். பெரும் தூரத்தை நான் தனித்துக் கடக்கையில் அக்காமலை மட்டுமே அறிந்த கதைகளை அசை போட்டு வந்தேன். ஓ வரையாடே, இன்று நான் அந்த பெரும் தூரத்தை அக்காமலையின் ஆள் அரவமற்ற பகுதியை தனித்துக் கடக்கையில் என்னைப் போன்றே மலை முடுக்குகளில் ஒருவன் இருக்கின்றான் என்று எனக்கு தெரியும். வரையாடுகள் தங்கும் மலை காக்கும் முதுவனையும் ஒரே தூரிகையால்தான் இரு நேர்கோடுகளாக வரைந்திருப்பார்களோ இந்த அக்காமலையில்? நிஜமாக இருக்கக்கூடும். நாங்கள் இருவருமே அவசரமே கதி என்று வாழும் உலகத்தின் சலனம் கூட தொட முடியாத தொலைவில் உயர் மலைகளில் ஜீவிக்கிறோம். மேகங்களுக்கு கொஞ்சம் அருகில், கால் பதியும் சமவெளிக்கு மிக தொலைவில் உயர் மலைகளில் ஜீவிக்கிறோம். வெளியுலகம் சாராது நாங்கள் எங்கள் இருப்புகளில் ஒருவரை ஒருவர் சார்ந்து உயர் மலைகளில் ஜீவிக்கிறோம். வரையாடு புல் மேய்ந்த வழியில் என் மூப்பனும் அவன் மூதாதையனும் தரை தொட்டு நடக்க பண்பட்டுப் போன பாதையில்தான் இன்று நானும் இந்த வரையாடு கூட்டமும் அடிமேல் அடி வைத்து அக்காமலையை அளக்கின்றோம். தித்திக்கும் சிற்றோடை நீரது ஆற்றோடு சங்கமிக்கும் முன் ஒரு நீரோடையாக எங்கள் நாவின் தாகம் தீர்த்துச் செல்கிறது. எங்களை தொட்டுச் செல்லும் நீரோடை ஆர்ப்பாட்டம் காணாது. மற்றோர் காணும் காட்டாற்று வெள்ளத்தில் தித்திக்கும் நீரது அமைதி கொள்ளாது. இந்த மலையில் உயிர்க்கும் ஒவ்வொரு புல்லின் நுனியையும் ஒவ்வொரு பச்சையின் நிறமியையும் ஒவ்வொரு மலரின் வடிவத்தையும் வீசும் தென்றலில் எழும் சந்தடியிலும் மெல்லிய பாதங்களில் பட்டு ஏற்படும் சுகந்தத்திலும் நாங்கள் அறிவோம். நோய்படும் மனிதனின் நலம் காக்கும் வைத்தியன் நான். நீயும் கூட இந்த மலைகளுக்கு வைத்தியன்தான். உன் இனம் உருவாக்கிய பாதைகளில் நடந்து, உன் இனம் வாழ்ந்த வழியில் வாழ்ந்து, நாம் மட்டும் பங்கிட்டிருக்கும் இந்த அக்காமலையின் சமநிலை காக்கும் நீயும் கூட ஒரு வைத்தியன்தான்.
ஓ வரையாடே, இன்றைய நாளைத் தவிர உன் கதையும் என் கதையும் ஒன்றைப் போலவே இருக்கும் இருவேறு கதைகள். நீ எனக்காக விட்டுச் சென்ற மூலிகைகளைக் கொண்டு செல்ல இந்த புற்பரப்பில் நடக்கும் இது போன்ற நாட்களைத் தவிர உன் கதையும் என் கதையும் ஒன்றைப் போலவே இருக்கும் இருவேறு கதைகள். தனித்து விடப்பட்ட மலைச்சிகரங்களை தொட்டுச் செல்லும் காற்றில் குரல்களையும் மீட்டெடுத்த பழைய நினைவுகளையும் அக்காமலையின் சிறு துண்டுகளையும் உன் இருப்பையும் நம் மூதாதையர்களின் அறிவையும் சேர்த்தே குழைக்கிறேன் மூலிகை மருந்தை அந்த பாம்பு தீண்டிய பழங்குடியானுக்கு. ஆனால் ஒரு நிசப்த நொடி கடந்து புல்நுனி தொடும் முதல் மழைத்துளியில், இந்த புற்பரப்பின் அசைவில், என் நெஞ்சாங்கூட்டின் மூச்சுக்காற்றில், மெல்ல நகரும் மூடுபனியில், உன் குருதியின் கதகதப்பில், அக்காமலையின் முகடுகளில் பட்டு எதிரொலிக்கும் வாடைக் காற்றில், உன் கதையும் என் கதையும், உன் வாழ்வும் என் வாழ்வும், உன் வழித்தடமும் என் வழித்தடமும் இந்த மலைகளில் நின்றாடும் யாவும் ஒன்றாகி விடுகிறது.